தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Ayodhya ராமர் கோவில் கும்பாபிஷேகம் ஜனவரி 22இல் நடந்தது. அங்கு தரிசனத்துக்கு செல்லும் தமிழக பக்தர்களுக்கு உதவ பாஜக சுற்றுச்சூழல் அணி மாநில தலைவர் கோபிநாத் உள்பட 5 பேர் கொண்ட குழு நியமிக்கப்பட்டது. இக்குழுவினர் கடந்த 8ஆம் தேதி முதல் Ayodhya யில் முகாமிட்டு தமிழக பக்தர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வருகின்றனர். அக்குழுவினர் கூறியதாவது: இதுவரை சென்னை, கோவை, நெல்லையில் இருந்து 16 சிறப்பு ரயில்களில் ஒரு ரயிலுக்கு 1350 பேர் வீதம் 21,600 பேர் Ayodhya வந்து தரிசனம் செய்துள்ளனர். அத்துடன் வரும் 29 வரை மேலும் 18 சிறப்பு ரயில்களில் தமிழகத்தில் இருந்து பக்தர்கள் வரவுள்ளனர். அது மட்டுமின்றி வட மாநிலங்களுக்கு இயக்கப்படும் ரயில்களில் வாரணாசி, பாட்னா, லக்னோ வழியாகவும் தமிழக பக்தர்கள் Ayodhya வந்து தரிசனம் செய்கின்றனர். தொடர்ந்து காசியில் தரிசனம் செய்து ஊர் திரும்புகின்றனர். ரயில்கள் மட்டுமின்றி விமானம் மூலமும் தமிழகத்தில் உள்ள சுற்றுலா நிறுவனங்கள், ஏஜென்சி, ஏஜென்ட் மூலமும் பஸ்கள், வேன்கள், கார்களிலும் Ayodhya க்கு ஏராளமான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். பிப்ரவரி 22 வரை தமிழகத்திலிருந்து மட்டும் 1.5 லட்சம் பக்தர்கள் Ayodhya ராமரை தரிசனம் செய்துள்ளனர். Ayodhya வரும் பக்தர்களுக்கு மார்ச் 6 வரை பாஜக குழுவினர் முகாமிட்டு தேவையான உதவிகளை செய்து கொடுக்க உள்ளோம். அதனால் Ayodhya வரும் பக்தர்கள் அந்தந்த மாவட்ட பாஜக நிர்வாகிகள் மூலம் எங்களை தொடர்பு கொண்டு வருகையை உறுதிப்படுத்தி தேவையான உதவிகளை பெற்றுக்கொள்ளலாம் என அவர்கள் கூறினர்.